செல்வ வளத்தை வாரி வழங்கும் தன ஆகாஷ்ண ஹோமம். ஹோமங்கள் எத்தனையோ வகைகள் இருக்கு. ரிஷிகள் வகுத்து கொடுத்தது, சித்தர்கள் வகுத்து கொடுத்த அற்புதமான பல யாகங்கள் இருக்கு. இந்த யாகத்தை இப்போ பாத்தீங்க அப்படின்னா இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அஷ்டமி சதய நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துல நம்ம பண்ண போறோம். சாயங்காலம் அஞ்சு மணிக்கு இந்த யாகம் தொடங்க போகுது. நாலு மணிக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு சங்கல்பம் பண்ண போறோம். இந்த மங்களகரமான சுப நட்சத்திரமான சதய நட்சத்திரமும் அதே நேரம் மங்களத்தை வாரி வழங்கக்கூடிய செவ்வாயோட சேர்ந்து நம்ம பண்ணக்கூடிய அந்த ஹோமமாக்கப்பட்டது. அதுவும் சதய நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா இருபதாம் தேதி ஆஹ் நாலு, அதாவது வந்து அஞ்சு மணிக்கு அப்புறம் தான் நம்ம அதை பண்ணக்கூடிய, அஞ்சு மணிக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா அப்பதான் அது பிறக்குது. அதே நேரம் இதற்கு கொடுக்கக்கூடிய சதக்குப்பை, சதமூளை, சதமூலி, நெல்லி, நாயுருவி, அத்தி, அது மட்டும் இல்லாம கையினால் அரைத்த சந்தனம், யானையினுடைய லத்தி, பசுவரட்டி, தனமங்கலத்தை தரக்கூடிய அற்புதமான சஞ்சீவினி மூலிகைகள், இதையெல்லாம் சேர்த்து இந்த யாகத்தை நம்ம குருவாகப்பட்ட புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தின் பீடாதிபதி கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அவர் வந்து அமெரிக்காவுல வந்து ஒரு ஒன்றரை மாதம் பல யாகங்கள்லாம் செய்து அங்கிருந்து திரும்பி வந்திருக்காரு. நம்ம அதாவது வந்து இரண்டு வருட பூர்த்திக்கும் அவரால் இருக்க முடியல. அதே நேரம் வந்து ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, இன்னைக்கு இருபதாம் தேதி அதாவது வரக்கூடிய இருபது சுவாமிகள் வந்து இருந்து அந்த யாகத்தை பண்ண போறார். ஏன்னா குரு அருளும் உண்டு, நம்ம திருவருளும் உண்டு. நம்ம ஆலயமா படைத்தார். சித்தர்கள் முறையில ரிஷிகள் முறையில பல விஷயங்கள் பண்றோம்.